பாட்டோட நெங்கு காணும் வரும்போது சாப்பாடு கட்டி கொண்டு வர சொல்லிருக்கான் துண்டு கொண்டு வந்து இருக்கேன்ல மதியம் வச்சுக்கின்னு சாப்பிடும்போது பேசாதடா அதிகமா திங்க முடியாது உம் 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 எங்க கூட வந்தவன ஒருத்தரையுமே இருக்கானு எங்க போயிட்டானுங்க ஹம் ஹ டே பச்சு கேவலமா இருக்கீங்களே இவங்க எல்லாம் எப்ப சாப்பிட்டு முடிக்கிறது நான் எப்ப பாட ஆரம்பிக்கிறது அப்படியே பிரமாதம் குருநாயர இன்னொரு தடவை பாடுங்க பாத்தியாலா எவ்வளவு அக்கறையா கேட்கிறான் அறிவு கட்ட பசங்களா ச தி சி தா நான் பாடிக்கிட்டு இருக்கேன் அங்க என்னடா என்னிக்கிட்டு இருக்கேன் குருடா உங்கள் பாட்டில் பிள்ளை இருக்கிறது என்ன என்னவா எங்களை நல்ல இன்னைக்கு ஏமாத்துறீங்க

இப்ப உங்களுக்கு பாட்டு சொல்லித்தரக்கூடாது நீங்க தண்ணீர் சாதகம் பண்ணிட்டு வாங்க அதுக்கப்புறமா நான் சொல்லித்தரேன் அம்மா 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 ஐயாவா எனக்கு தெரியும் தர்மம் போடுங்க சில்ற இல்ல அப்புறமா வா அப்புறம் மேல் வந்தா மட்டும் இருபத்தஞ்சு ரூபாய் தர போறியா எதுக்கு இப்படி பேசி பழகிறா குடுக்கறது அஞ்சு பைசாவா இருந்தாலும் இப்பவே குடியா அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாக போறியோ இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு தின்ன ஒரு பில்லரு உம் ஐயா அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லேன்டா நீங்க தர்மம் பண்ணுங்க அவன் கருமி பையன் கையால கூட காக்கா வட்ட மாட்டான் ஓஹோ நீல சில்லறை இல்ல அப்புறமேல் வா யோ பயம் இப்படி ஆளாளுக்கு சில்லறை இல்லனா நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்து எங்க வேலைக்கே போக வச்சிருவீங்களான் இருக்குது துண்டு வெள்ள சட்டெல்லாம் போட்டு எங்கேயே போற வெளியா போறேன் வீட்டுக்குள்ள போய் ஏன் இப்படிக்கு கடியாமல் இருக்கிறாய் நான் உனக்கு என்ன துரோகம் செய்தே நான் உனக்கு என்ன துரோகம் செய்தே

மனம் தொற்றது அனந்தரங்கமே சுந்தரிய அந்தரங்கமே வார்த்தானும் நான் தானே சரட்டு பொத்தானும் நான் தானே வாச அத்தானும் நான் தானே ஆமா வண்டிய தள்ளணுமா வண்டிய தள்ளணுமான்னு கேட்டேன் ஆமா டேய் தள்ளுங்கடா பின்னாடி போய் தள்ளுற தள்ளுங்கடா டேய் தள்ளுங்கடா டேய் தள்ளுங்கடா டே தள்ளுங்கடா டே தள்ளுங்கடா டே Ha,

என்னடா இந்த பக்கம்? இடத்தை மாற்றி, எங்க ஏமாத்துறீங்களா? நான் காத வரேன் கண்ணை வைச்சாத புடிச்சுப் பிடுவேன். ஒரு வாருமே பாட்டே சொல்லி குடுக்கல. இன்னைக்கு நீங்க பாட்டு சொல்லி குடுத்தே ஆகணும். I have no time. Thanks. இதே வார்த்தை அந்த பொண்ணு பாட்டு சொல்லுச்சு. ஒளிஞ்சிருந்து கேட்டோம். அது உங்களுக்கு தெரியாது. என்னடா வார்த்தை? ஒளிஞ்சிருந்து தெரியும். போட்டோம். நான் அந்த கண்மணி திமிரு நாலஞ்சு ஜாடியை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பெட்டி கிடக்கு பேரை வச்சுக்கிட்டு ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்காத உனக்கு இவ்வளவு திமிர் இருந்தா அவ எவ்வளவு பெரிய பணக்காரி எவ்வளவு படி படிச்சிருக்கா அவளுக்கு திமிர் இருக்க கூடாதா தள்ளுங்கடா அந்தால கொண்ணுட கொண்ணு ஒரு சிசியங்கிற ஸ்தானத்துல குருவுக்கு அறி வர சொல்றேன் என்னங்க அறி வர இந்திரன் கேட்டதும் பெண்ணால சந்திரன் கேட்டதும் பெண்ணால இத நான் ஏன் சொல்றேன்னா உங்க மனசுல தைக்கணும் இருக்காக வெள்ளி கிழமை வேலை வாசலில் கோலம் போட்டே புதங்கிழமையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கூட வெள்ளி விடியும் வேலை விதவிதமாய் கோலம் போட்டேன் விதவிதமாய் கோலம் போட்டேன் என்ன மாதிரி போட முடியாது இந்த பொண்ணு எதுக்காக இங்கே வந்திருக்காரு என்ன பாபா கூப்பிட்டீங்களா என்னடா

மாதிரி யாரும் குழம்பு கலக்கவே இல்ல நில்லுங்கடா எதுக்காக அந்த பொண்ணு இங்க வந்து சமையல் கட்ட உட்கார்ந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறான் இது அங்கே கேட்க வேண்டியதானையா இப்படி விவரம் இல்லாம கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த வரல கடிச்சே வருவேன் ஏன்டா இப்படி முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஏய் சொல்லுங்கடா பாவா என்ன பாவா நீயே போய் சமையல் கட்டில பாத்துக்கப்பா ஒரு சோடா கூடு என்ன சொன்னீங்க தலை சுத்து நீங்க வச்ச வர சுத்தம் போது மாட்டுக்கு பிறந்த வாங்க என்னால ஏதாவது அறணுமா ஒரு பிளாஸ்டிக் பூ கொடுங்க தர்றேன்

அதெல்லாம் மனுஷன்களுக்கு கட்டாயம் நடக்கும் நீ என்ன பண்ணுவேன் இப்போ தலையில மட்டும் பூசி வச்சிருக்க இதை காதலையும் சொருகிக்கிட்டு பெருமாள் கோயில் பக்கத்துல போய் நில்லு கட்டாய சுண்டல் கிடைக்கும்